அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆகியவற்றை உள்ளடக்கிய மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன் என்று பார்த்தால் சூரியன் மற்றும் செவ்வாய் தங்களின் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வீடு இடம் வாங்கும் எண்ணங்கள் ஈடேறும். அதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெறும். பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக தங்களின் பதவி உயர்வு மற்றும் கௌரவம் உயரும். நல்ல மரியாதையை பெறுவீர்கள். செயல்பாடுகள் விரைவாகவும் வெற்றியையும் தரும். தந்தையாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் தந்தையாரினால் தங்களுக்கு பெரும் ஆதரவும் உதவிகளும் நன்மைகளும் கிடைக்கும். நல்ல உறவுகள் மேம்படும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்க அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்க வழிவகை பிறக்கும். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் தங்களின் நல்ல சாதகமான இடத்தில் அமைப்பெற்றிருப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமையில் மேம்படும். ஆடை ஆபரணங்கள் மற்றும் வீடு இடம் வாங்கும் வாய்ப்புகளும் வசதிகளை பெருக்கிக் கொள்ளும் வாய்ப்புகளும் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கும் நிலை பலருக்கு உண்டாகும். தொழில் வாயிலாக தாங்கள் விரிவாக்கத்தையும் இடமாற்றத்தையும் ஏற்படுத்துவீர்கள். புதிய முன்னேற்றத்தை காண்பீர்கள். கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் அமையும். மாதத்தின் முற்பகுதியில் தங்களுக்கு பணவரவிலும் பொருளாதாரத்திலும் பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தங்களுக்கு ஒரு அதிசயத்தையும் அற்புதையும் ஏற்படுத்தும். எதிர்பாராத திருப்பங்களை சந்திப்பீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் முன்னேற்றமும் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்தவரை நல்ல சன்மானமும் புதிய ஒப்பந்தங்களும் முன்னேற்றங்களும் காண்பீர்கள். தங்களின் லாப ஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இருப்பதால் அவர்களின் மூலமாக உங்களது பொருளாதாரத்தில் பெரும் முன்னேற்றமும் வசதியும் ஏற்படும். அதன் மூலம் தாங்கள் ஒவ்வொரு காரியங்களும் விரைவில் நடத்தி செல்ல வாய்ப்புகள் ஏற்படும். முன்னேற்றங்களை அடைவீர்கள், வெற்றியை காண்பீர்கள். மேலும் தான தர்மங்கள் என்று பலவற்றையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவான் அவர்கள் வக்கிரம் அடைந்திருப்பதால் தாங்கள் எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டும் அதை ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்தும் செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கு சுதப்பலாக எதிர்வினையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்துவிடும். ஆகவே இந்த குருவின் வக்ரத்தன்மையை கொண்டு தாங்கள் எந்த ஒரு காரியத்திலும் நிதானத்துடன் செயல்பட வேண்டியது என்பதை இது அறிகுறியாக காட்டுகின்றது. சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் உங்களுக்கு அசுவின் நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் பதினேழு, பதினெட்டு மற்றும் ஜனவரி பதிமூணு, பதினாலு ஆகிய தினங்களும், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் பதினெட்டு, பத்தொம்போது மற்றும் ஜனவரி பதினாலாம் தேதியும், கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியும் வரப்பெறுகின்றது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் கூடுமான வரை நல்ல காரியங்கள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் செல்வதை தள்ளி போட வேண்டும். ஒருவேளை போக வேண்டிய வாய்ப்புகள் இருந்தால் அதை இரவு நேரம் தவிர்த்து செல்வது நல்லது. ஆக இந்த சந்திராஷ்டம தினங்களில் பொதுவாக எந்த காரியமும் செய்வதில்லை. நாம் செய்ய வேண்டிய அத்தியாவசியம் ஏற்பட்டு அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு அந்த செயல்களை செய்யலாம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.